வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் தான் பார்க்க போகிறோம். என்றைக்குமே பெண்கள் வந்துட்டு ரொம்பவும் யோசிச்சுட்டே இருப்பாங்க. என்ன யோசிக்கிறோம், ஏது யோசிக்கிறோம், அதை பற்றிலாம் இல்லை. ஆக மொத்தம் ஏதாவது ஒரு தாட் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி இருக்காமல் எப்போவுமே வந்து ஆக்டிவாக ரொம்ப ஒரு குறிக்கோளோட ஒரு லட்சியத்தோடு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவுமே வந்துட்டு நம்ம நினைப்போம், இப்போ இருக்கிறத விட நம்ம இன்னும் பெட்டராக இருக்கணும், நம்ம நல்லா யோசிக்கணும், நம்ம நல்லா இப்போ ஒருத்தர் தையல் கற்றுக்குறாங்க, ஒரு வீட்டு வேலை செய்கிறாங்க அப்படின்னா இதை விட இன்னும் பெட்டராக செய்யணும் அப்படின்னு நினைப்போம். பட் என்ன நினைப்போம், இன்னொரு டைம் நான் நாளைக்கு செஞ்சுக்கலாம், இல்லை இந்த சூழ்நிலை மாறட்டும், இந்த வாரத்துக்கு அப்புறம் அடுத்த வாரத்துலேருந்து கண்டிப்பாக நம்ம செஞ்சிடலாம் அப்படின்லாம் நினைப்போம். கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. எந்த வாரமும் மாற போகிறது கிடையாது. நீங்கள் மாறினா மட்டுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் மாறும் கண்டிப்பாக. ஸோ அதனால் நாம் நம்மளை மாற்றிப்போம். நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ நாம் அதை செஞ்சால் மட்டுமே வந்து லைஃபும் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கும். இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போவுமே குறை சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா லைஃபும் குறையாவே தாங்க இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம நினச்சிட்டு தான் இருக்கணுமா ஒழிஞ்சு அது நடக்க போகிறதில்ல. செயல் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்குது. சொல்லுவாங்க இல்லையா, உலகத்திலேயே மிக சொல் மிக சிறந்த சொல் செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம சொல்லிகிட்டே இருந்து வாய்ப்பேச்சு மட்டும் பத்தாது. கண்டிப்பாக வந்து நம்ம நம்மளோட செயலில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ எப்போ எது செய்யணும் அப்படிங்கிறத விட எப்போ செய்யணும் ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து எடுத்து வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப மெயினு. நம்ம எடுத்து வச்சிட்டோம், இப்போ நம்ம எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு நினச்சா மட்டும் பத்தாது. காலையில் எழுந்திருக்கணும், ஃபஸ்ட்டு வேலையே அதுதான். காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமே. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வேலையிலையும் நம்மளுக்கு எந்த வேலை ஃபஸ்ட்டு முக்கியம் அப்படின்னு நம்ம நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். இந்த நாள் சரியில்லை, அடுத்த நாள் செஞ்சுக்கலாம், இந்த வாரம் வேண்டாம், இந்த சூழ்நிலை மாறட்டும் அப்படின்லாம் நம்ம யோசித்தோம் அப்படின்னா என்றைக்குமே எதையுமே நம்ம செய்ய போகிறது கிடையாது. ஸோ அதனால் யோசனை யோசனை கண்டிப்பாக வேணும். பட் செயல் தான் எல்லாத்தையுமே உருவாக்கும். ஃபஸ்ட்டு நம்ம செய்வோம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம அந்தந்த நாள் வந்து நம்மளுக்கு கடவுள் தெளிவுபடுத்திடுவார். இதை சார்ந்த ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம நினைக்கிறோம் வருஷம் ஒரு இருபது புக்கு படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வருஷம் இத்தனை, மாதங்கள் இத்தனை படிக்கணும், ஒரு நாளைக்கு இத்தனை படிக்கணும் அப்படின்லாம் நம்ம வந்து நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் கூட நம்மளுக்கு டைம் கிடைக்காதுங்க. கேட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இந்த புக்கு படிக்கிறதுக்கு மட்டும் நம்மளுக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் ஆசைலாம் எங்கே இருக்கும், நம்ம இத்தனை புக்கு படிக்கணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதுக்கு மட்டுமே எல்லா விஷயமும் செய்வோம், தேவையில்லாத விஷயம்லாம் பண்ணுவோம். ஆனால் அந்த புக்கு படிக்கிறதுக்கு மட்டும் டைம் கிடைக்காது. அதை தான் நம்ம சொல்லுவோம்.
ஸோ அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப சிம்பிளாக நம்ம அதை என்ஜாய் பண்ணி பண்ணணும். அந்த விஷயத்தில் நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம படிக்கணும், அதை ஒரு வேலை அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ரொம்ப என்ஜாய் பண்ணி நம்ம பிடிச்ச இடத்துல உட்காந்து ஒரு டீ சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒரு பேஜ் படிக்கணும்னு இல்லை, ஒரு ரெண்டு லைன் படித்தா போதும் அப்படின்னு நீங்கள் ஒரு நாளைக்கு அந்த புக் எடுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் எடுங்க. அதை டெய்லியுமே நம்ம அதை கண்டிப்பாக அதை படித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பேஜ் படிக்கிறீங்களோ ரெண்டு லைன் படிக்கிறீங்களோ, ஆனால் நம்ம நினச்சதை அந்த ஒரு நிமிஷம் அந்த ரெண்டு நிமிஷமாவது நம்ம செஞ்சுட்டோங்கிற ஒரு ஹாப்பினஸ் நம்மளுக்கு ஒரு ஃபீல் வருது பாருங்க. அதுதாங்க நம்மளுக்கு கிடைச்ச வெற்றி, அதுதான் ஒரு சக்ஸஸ். அந்த ஃபீலுக்காக நம்ம திரும்ப திரும்ப நம்ம எவ்வளோ வேலை வேணால் செய்யலாம். அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணும்போது தான் நீங்கள் அந்த வேலையை ரொம்ப குயிக்காகவும் பண்ணுவீங்க. அந்த ஃபீலுக்காக என்ன சொல்கிறது, அந்த ஃபீல் வந்துச்சு அப்படின்னாவே நம்ம அதை ரொம்ப ஒரு வேலையாகவே நினைக்க மாட்டோம். அது ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்காக அந்த சந்தோஷம் கிடைக்கணும், அந்த வேலை செஞ்சால் நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கணும். அது வேலை கிடையாது, அது நம்மளோட ஹாப்பினஸ். ஓகேவா? அப்படின்னு நம்ம நினச்சி செஞ்சால் மட்டுமே நம்ம அதை கண்டிப்பாக பண்ணுவோம். அதை படித்து முடிச்சதுக்கப்புறம் என்ன தோணும், இவ்வளோ படிக்கிறோமா அப்படின்லாம் கிடையாது. நம்மளுக்கு எவ்வளோ படிக்கணும்னு தோணுதோ, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு லைன், ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லைன், அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாவே கண்டிப்பாக ஒரு வருஷம் ஆகும்போது நீங்கள் இருபது புக்கு படிக்கிறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக ஒரு பத்து புக்காவது படித்து முடிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை நேசிங்க. நீங்கள் செய்கிற விஷயம், நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சது ஏதோ ஒன்றாவது ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தாவது நீங்கள் பண்ணுங்க. அப்போ தான் அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது வந்து நம்ம செலவு பண்ணி பண்ணுறோம், செலவு இல்லாமல் பண்ணுறோம் அதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாருமே என்ன நினைப்போம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் யாரோ ஒருத்தர் நம்ம ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டாலும் நம்ம வந்து அப்படியே ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே தான் போவோம். மேக்ஸிமம் வந்து வீட்டில் லேடிஸ் இருக்காங்களா, மேக்ஸிமம் அதுக்குள்ளே தான் இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அதை கடந்து வரணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுங்க. மேக்ஸிமம் வந்து லேடிஸ் கிச்சன் கிச்சன் தான் ஃபுல்லாகவே லைஃப் ஃபுல்லாக அந்த கிச்சனை தான். அந்த கிச்சனை நம்ம நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னாவே அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதிலிருந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் யோசிங்க. ஒரு விஷயம் நம்மளுக்கு நெகட்டிவாக நடந்துருச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த நெகட்டிவை நம்ம திரும்ப திரும்ப நினச்சோம் அப்படின்னாவே அது நெகட்டிவ் இன்னும் அதிகமாயிட்டே தான் போகுமா ஒழிஞ்சு கம்மியாக போகிறதில்ல. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, எப்போவுமே வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு மற்ற மனிதர்கிட்டயோ உங்கள் பிடிச்சவங்ககிட்டயோ ஒரு மனிதர்கிட்ட நம்ம அந்த ஹாப்பினஸ் எதிர்பார்க்கறத விட ஒரு வேலைக்கிட்ட நம்ம அந்த வேலை செஞ்சால் நம்மளுக்கு ஹாப்பினஸ் இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் தான் தரும். அந்த ஹாப்பினஸ் தான் உங்களுக்கு எப்போவுமே நிரந்தரம். யார் வந்து என்ன ஒரு மனுஷங்கிட்ட பேசுகிறோம், ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட, வீட்டில் இருக்கிறவங்கிட்ட, எல்லாத்துக்கிட்டையுமே பேசுகிறோம் தான். ஸோ இருந்தாலுமே அது வந்து அவங்களா நினச்சி நம்மக்கிட்ட பேசினா மட்டும்தான் அது ஹாப்பினஸ் கொடுக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்றவங்கிட்ட எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். அதுவே நம்மளோட எனர்ஜி தாட்டை ரொம்ப கம்மி பண்ணும். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட நீங்கள் எதிர்பாருங்க, உங்ககிட்ட என்ன எனர்ஜி இருக்கோ அதுதான் உங்களோட ஹாப்பினஸ், அதுதான் உங்களோட லட்சியத்தை, உங்கள் குறிக்கோளை எல்லாத்தையுமே கொண்டு போகுமா ஒழிஞ்சு மற்றவங்கிட்ட நீங்கள் வந்து எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அது ஏமாற்றம் மட்டுமே தான் கொடுக்கும். எந்த விஷயம் பண்ணுனா உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நோட் பண்ணீங்க அப்படின்னாவே அது உங்களோட லட்சியம், உங்களோட குறிக்கோள் எல்லாத்தையும் சேர்த்து உங்கள் கூட சேர்த்து கொண்டு போகும். எப்பவுமே வந்துட்டு நம்ம மற்றவங்கிட்ட ஒரு மோட்டிவேட்டை எதிர்பார்க்கும் போது தான் நம்ம ரொம்பவே ஷேட் ஆயிடுவோம். ரொம்பவே வந்து அவங்க நம்மக்கிட்ட பேசலையே, நம்மளால எதுவுமே பண்ண முடியாதோ அப்படிங்கிற ஒரு தாட்டெல்லாம் வரும். என்றைக்குமே அதை எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காதீங்க. உங்ககிட்ட நீங்கள் நிறையா பேசுங்க. உங்களுக்கு என்ன முடியுங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. மற்றவங்க என்னதான் முடியாது, உன்னால் முடியாதுன்னு சொன்னாலும் உங்களுக்கு மட்டும்தான் முடியும். உங்களோட மனசுக்குள்ளே இருக்கிறது உங்களுக்கு தான் தெரியும். எப்பவுமே வந்துட்டு நீங்கள் ஒரு குறிக்கோளோட இருக்கீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களை தூங்கவே விடாது. ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டப்பட்டாவது அந்த வேலையை செஞ்சு முடிச்சாதான் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தப்பே கிடையாதுங்க. உங்களோட லட்சியத்தை நோக்கி, உங்களோட குறிக்கோளை நோக்கி நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருங்க. யார் என்ன சொன்னாலும் கஷ்டப்படுத்தினாலும் வேதனைப்படுத்தினாலும் அதை அதை வந்து பொருட்படுத்தவே பொருட்படுத்தாதீங்க. அது நீங்கள் ஒருத்தர் வந்து ஒரு ஸ்டேஜில் ஒரு அவார்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நீங்கள் வாங்கிக்கிட்டாதான் அது உங்களோடது. அது அவங்க கையில் இருக்கிற வரைக்கும் அது அவங்களோடது தான். ஸோ மற்றவங்க என்ன சொன்னாலுமே அதை நீங்கள் உள்வாங்கிக்கிட்டாதான் அந்த கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் வாங்கிக்கல அப்படின்னா அது அவங்களோ அவங்களோட கஷ்டம்தான். அவங்க உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னாவே அதை நீங்கள் வாங்கினாதான் அது உங்களுக்கு கஷ்டம். இல்லைன்னா அந்த கஷ்டம் அவங்களுக்கு தான் போய் சேரும். எல்லாத்துக்குமே அவங்கவுங்க என்ன செய்கிறாங்களோ அது அவங்கவுங்கள மட்டுமே சாரும். ஸோ நாம் என்றைக்குமே நல்லதே நினைப்போம், நல்லதே சொல்லுவோம், நல்லதே பேசுவோம். எப்பயும் ஹாப்பியாக சந்தோஷமாக செம்மையாக இருங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.